எல்லோருக்கும் வணக்கம் என் இனிய அன்பு உள்ளங்களே. இன்னைக்கு கடக ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி பார்ப்போமா? ராசிக்கு ஒன்பதாம் இடமான மீனத்துல நின்ற ராகு பகவான் இப்போ கும்பத்துக்குள்ள வர்றார். அதே போல கன்னியில இருந்த கேது பகவான் இப்ப சிம்மத்துக்குள்ள வர்றார். இப்படி இந்த ராகு கேதுக்கள் இங்க ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும். இந்த காலகட்டம் கடகராசினருக்கு எப்படி இருக்கும்னு பார்ப்போமா? பொதுவாக எல்லா கிரகங்களுமே கிளாக் வைஸில் சுற்றி வர்றப்போ இந்த ராகு கேதுக்கள் மட்டும் ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றி வரும். நிழல் கிரகங்களான ராகு கேதுவுக்கு கட்டுப்பட்டவை தான் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி என்ற எல்லா கிரகங்களுமே. இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு நிறைந்த வளத்தை பெருக வைக்கக்கூடிய தன்மையுடையதாகவே இருக்கு. எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த காலம் அப்படின்னே சொல்லலாம். வெளியூர் போய் வியாபாரம் செய்பவர்களுக்கும், உள்ளூரில் மட்டும் இல்லாமல் வெளியூருக்கும் வெளிநாட்டுக்கும் சரக்குகளை அனுப்புகிறவங்களுக்கும் ரொம்ப சிறந்த காலம், தொழில் மேன்மையான காலம் அப்படின்னே சொல்லலாம். திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. புதையல் யோகம் ஏற்படும். அனாமதேய சொத்துக்கள் உங்கள் கைவசம் வந்து சேர்க்கை பெறும். அதாவது பிறர் உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக, தானமாக கொடுக்கக்கூடியதாகவோ, அல்லது யாராவது குழந்தை இல்லாதவர்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாகவோ, அதாவது பெற்றோர் தவிர்த்து மற்றவர்கள் மூலம் கிடைக்கக்கூடிய சொத்துக்களாகவோ அல்லது பணமாகவோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாகவே இது இருக்கு. திடீர் திடீர்னு அதிர்ஷ்டம் ஏற்பட்டு ஒரு பிரமிப்பை ஏற்படுத்தி வைக்கும். தந்தைக்கு அபரீதமான பொருள் வரவு உண்டு. அதனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து பாக்கியங்களும் சிறப்பாகவே கிடைக்கும். தந்தை அடிக்கடி வெளியூர் போறது, அதே மாதிரி நீங்களும் அடிக்கடி வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு, கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே உங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை தரக்கூடியதாகவே இருக்கும். வட்டி தொழில் செய்கிறவங்க, பேங்க் பேங்க்ல ஒர்க் பண்ணுறவங்க, ஃபைனான்ஸ் தொழில் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்குமே இவர்களுடைய தொழில் வளர்ச்சி மிகச் சிறப்பாகவே இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனாலும் வரனை பற்றி நல்லா விசாரிச்சுக்கோங்க. நிச்சயம் நண்பர்களால் அனுகூலம் இருக்காது. ஃப்ரெண்ட்ஸால் உங்களுக்கு பெரிய பெனிஃபிட் இருக்கும்னு சொல்ல முடியாது. அதனால் படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்து உங்களுடைய டைமை வேஸ்ட் பண்ணாமல் உங்களுடைய சுய முயற்சியினால் படித்து ஒரு நல்ல மார்க்ஸ் எடுக்கிறதுக்கு உண்டான வேலையை பாருங்கள். சரியா?
ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தோம்னா நம்மளுடைய கவனம் தான் சிதறமே ஒழிய நல்ல மார்க்ஸ் எடுக்க முடியாது. அதிலும் குறிப்பாக பப்ளிக் எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைங்க கொஞ்சம் கவனத்துடன் இருந்துக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வருவதற்கும் உங்களுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதனால் பேச்சில் கொஞ்சம் கவனம் தேவை. குத்தல் பேச்சாக பேசுறது, குதர்க்கமாக பேசுறது, இதெல்லாம் கொஞ்சம் தவிர்ப்பது சிறப்பு. அயராத உழைப்பு போட வேண்டிய நேரம் அப்படிங்கிறதுனால அதிகமாக உழைச்சா மட்டும்தான் நீங்கள் நினைத்ததை அடையக்கூடிய நற்பலன் உங்களை வந்து சேரும். தாய்க்கு உடல் பலகீனத்தை கொடுக்கும். அதே மாதிரி தாய்க்கு வைத்திய செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. வண்டி வாகனங்களை பராமரிக்கிறது அல்லது அதில் ஏதாவது வேலை வர்றது, இல்லாட்டினா வீட்டை பராமரிக்கிறது மூலமாக ஏதாவது செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு உண்டு. பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்கலாம். அதே போல் பழைய வீடை கொடுத்துட்டு புது வீடு வாங்கலாம். அல்லது பழைய வீடை டிமாலிஷ் பண்ணி புதுசாக ஆக்கி அதில் குடியிருக்கணும்னாலும் நம்ம குடியிருக்கலாம். பழைய சொத்தாக இருக்குது, ரொம்ப பழைய சொத்தாக இருந்ததுன்னா அந்த பழைய சொத்தை விற்றுட்டு புதுசு வாங்கக்கூடிய அமைப்பும் இப்போ உங்களுக்கு உண்டு. என்ன பணம் வந்தாலும் பண பற்றாக்குறை இருக்கத்தான் செய்யும். அதனால் கவனமுடன் இருங்க. பணம் சம்பந்தமான வாக்குவாதங்களை கொஞ்சம் குடும்பத்திற்குள் ஏற்படுவதை தவிர்ப்பதற்கு பாருங்க. யாருக்கும் இதை தர்றேன் அதை தர்றேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்காதீங்க. யாருக்கும் கேரண்டி கொடுக்கக்கூடாது, கேரண்டி கையெழுத்து போடவும் கூடாது. பொதுவாகவே நீங்கள் அதிகம் பேசக்கூடியவர்கள் தான். அதனால் பேச்சிலையும் கொஞ்சம் கவனம் இருக்கணும். கலக்கலான்னு பேசுகிறேங்கிறதுல நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது வசங்கட்டதனமாக பேசி அதனால் பிரச்சனையை ஏற்படுத்திக்கிடாதீங்க. ஹெல்த்லேயும் கொஞ்சம் ரொம்ப கவனம் தேவை உங்களுக்கு. மெடிடேஷன் பண்ணிட்டு கொஞ்சம் தூங்குங்க. கொஞ்சம் அமைதியான தூக்கம் வரும், மனசும் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். தூக்கம் வராமல் எதையாவது நினச்சிக்கிட்டே யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது, இல்லாட்டினா ரொம்ப நேரம் ஃபோனை நுரண்டிக்கிட்டே இருக்கிறது, இல்லாட்டினா கம்ப்யூட்டரில் ரொம்ப நேரம் வேலை பார்த்துட்டே இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கண்ணுக்கு கெடுதி. அதனால் முகத்துக்கு பாதிப்பு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஸ்ட்ரெஸ்னால, அதாவது என்ன சொல்கிறது, முகவாதம் அந்த மாதிரி கூட வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் கொஞ்சம் அந்த மாதிரி தூக்கம் இல்லாமல் இருக்கிறத தவிர்த்துட்டு கொஞ்சம் மெடிடேட் பண்ணிட்டு நிம்மதியாக தூங்குறதுக்கு உண்டான வழியை பாருங்கள். பாதத்தில் கொஞ்சம் மத மதப்பு, ரத்த ஓட்டம் குறைவது, இது மாதிரி இருந்துச்சுன்னா கால்கள் அதனால் கொஞ்சம் பலம் இழந்து போகிறது மாதிரி ஒரு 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 ஹெல்த் இஷ்யூ உங்களுக்கு இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால் கொஞ்சம் கட்டாயம் உடற்பயிற்சி செய்யுங்க. படிக்கிற பிள்ளைங்க படிப்பில் கவனத்துடன் படிங்க. கேர்லெஸ் மிஸ்டேக் வராமல் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதிக மதிப்பெண் வாங்குவதற்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட இல்லாமல் நீங்களாக இண்டிபெண்ட்டாக படிக்கிறது தான் உங்களுக்கு நன்மையை தரும். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எழுதி கொஞ்சம் டைமையும் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி ஃபாஸ்ட்டாக எழுதுறது, அதாவது இத்தனை பேஜ் இத்தனை நிமிஷத்துக்குள்ளே எழுதணும், இந்த மாதிரிலாம் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல மார்க்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி மேக்ஸும் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், எழுதி எழுதி பாருங்கள். எழுதுறதுல வேகம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ப்ராக்டிஸும் பண்ணிக்கோங்க. இதுதான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல மார்க்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை கொடுக்கும். தொண்டை சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு நிறையவே உண்டு. ட்ரை காஃபு, இல்லாட்டினா நெஞ்சில் சளி தொந்தரவு, இந்த மாதிரி விஷயங்கள், இல்லாட்டினா தொண்டை கமறிக்கிட்டே இருக்குது, காரணமே இல்லாமல் நான் ஸ்டாப்பாக இருமுறது, பெருசாக சளி இல்லாதது மாதிரி தோணும், ஆனால் இருமல் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி இருந்ததுன்னா கட்டாயம் மருத்துவரை அணுக வேண்டும். வயிறு சார்ந்த பிரச்சனை, அப்புறம் யூரினரி இன்ஃபெக்ஷன், இந்த மாதிரி பிரச்சனைகள், அப்புறம் ஸ்பைனல் பிரச்சனை, இடுப்பு எலும்புல வலி, பைல்ஸ், பிஸ்டுலா போன்ற பிரச்சனைகள், மறைவிடத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள், கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், இவையெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. சாப்பாட்டில் கொஞ்சம் வேப்ப இலை, வேப்பம்பூ சேர்த்துக்கிறது உடம்பை கொஞ்சம் ஆரோக்கியத்தை பலப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல விஷயம். உள்நாட்டு பயணம், வெளிநாட்டு பயணம் அடிக்கடி ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. குடும்ப சிக்கல்கள் ஏற்படாமல் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏர்பான் டிசீஸ், அதாவது காற்றுல வரக்கூடிய டிசீஸ் வருவதற்கும் வாய்ப்பு உண்டு. அதனால் கொஞ்சம் டஸ்ட் அலர்ஜி அந்த மாதிரியே நம்ம சொல்லலாம். கொஞ்சம் மாஸ்க் போட்டுக்கிறது நல்லது. மருத்துவத்துறை மிகச்சிறந்த உயர்வை பெறும். முகச்சீரமைப்பு, பல் மருத்துவம், இஎன்டி, நுரையீரல் நோய்களுக்கு சிகிச்சை தரக்கூடிய pulmonary department, ortho, urology, cosmetology, குடல் சார்ந்த நோய்களுக்கான மருத்துவம், ஃபர்டிலிட்டி நோய், ஃபர்டிலிட்டி, அப்புறம் வெரிகோஸ் வெயின் போன்ற மருத்துவத்துறைகள், அப்புறம் மெடிடேஷன், ஃபிசியோதெரபி, வாதம், முடக்குவாதம் சம்பந்தமான சிகிச்சைகள், இதை இதை எல்லாத்துக்கும் பார்க்கக்கூடிய மருத்துவத்துறைகள் மிகுந்த ஏற்றம் பெறும். நுண்கிருமி, கேன்சர் போன்றவற்றிற்கு உரிய மருந்துகள் கண்டுபிடிக்கப்படுவதற்கு மருத்துவத்துறைக்கு எல்லா வாய்ப்பும் உண்டு. அதன் மூலம் உயர்வும் உண்டு. இராணுவம், போலீஸ், அரசியல், அரசு துறையில் பணிபுரிபவர்கள், ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் போன்ற படிப்புக்கு தேவையான பயிற்சி கூடங்கள், அகாடமி, நீட், நீட் எக்ஸாம் இதுக்கு உண்டான பயிற்சி கூடங்கள், இவை எல்லாமே ஜேஇ இன்ஜினியரிங் இதுக்கு உண்டானது எல்லாமே அதிகரிப்பதற்கு வாய்ப்பு உண்டு. மேபி இனிமேல் ஏஐ படிக்கிறதுக்கு உண்டானதுக்கு உண்டான பயிற்சி கூடங்கள் கூட இனிமேல் ஆரம்பிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இவற்றை நடத்துபவர்களுக்கும் பொருளாதார ரீதியாக நல்ல உயர்வான வருமானம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு.
கடல் வாணிகம், கப்பல் கட்டும் தொழில், கட்டுமானத்துறை, மீன்வளத்துறை, அப்புறம் கடலில் விளையக்கூடிய முத்து, பவளம், பவளப்பாறை, கடல் சிப்பி, சங்கு மற்றும் மீன், இந்த துறைகள் சிறப்பதற்கு ரொம்ப சிறந்த வாய்ப்பே உண்டு. மீன்பிடி தொழிலில் வேலை செய்கிறவங்களுக்கும் வேறு வேறு நாட்டுக்கு போய் பிடிக்கிறதுனால தங்களுடைய சுய திறமையினால நல்லா முன்னுக்கு வருவார்கள். அதாவது இங்கெல்லாம் சில காலங்கள் வந்து நம்மளுக்கு மீன் பிடிக்கக்கூடாத காலங்கள்னு சில ரெஸ்ட்ரிக்ஷன் போடுற காலத்துல எல்லாம் அவங்க இங்கே இல்லாமல் அந்த காலகட்டத்தில் வேற நாட்டுக்கு போய் அங்கே இருக்கிற மீனவர்களோட சேர்ந்து வேலை பார்த்தாங்கன்னா அவங்களுடைய பொருளாதாரம் இன்னும் அதிகமாகும். ஏர்ஃபோர்ஸ், விமான போக்குவரத்து அதிகரிக்கும். வானியல்ல புது புது மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அது தொடர்பான கண்டுபிடிப்புகள், புது புது நட்சத்திர கூட்டங்களை பற்றி கண்டுபிடிக்கிறப்படுறது, வானியல்ல பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்கும். புதுசு புதுசாக நட்சத்திர கூட்டங்கள் கேலக்சியில் கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஃபர்டிலைசர், பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ், அப்புறம் எண்ணெய் கிணறு கண்டுபிடித்தல், வாயுக்களை பயன்படுத்தி புது புது கண்டுபிடிப்புகள் ஏற்படும். அதே போல் எக்ஸ்ரே, ரேடியாலஜி, அணுகுண்டு சோதனை, ரடார் கருவிகளில் புது புது யுக்திகளை பயன்படுத்தி அரிதான விஷயங்களை எளிதாக கண்டுபிடித்தல், photography, computer, cellphone, information technology, பலவிதமான தொலைத்தொடர்பு மிக எளிதாக பயன்பாட்டுக்கு வரும். சதுப்பு நிலங்களை பயன்படுத்தி புது புது யுக்திகளை பயன்படுத்தி டெக்னிக்கல் இம்ப்ரூவ்மெண்ட்டும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் உலகில் புது புது கண்டுபிடிப்புகள் செய்பவருக்கு உயர்வை தரும் ஆண்டாகவே இந்த கடகராசினருக்கு அமையும். மாத்தி யோசி, இதுவே இந்த காலகட்டத்தின் ஒரு சின்ன ட்ரிக்கு, உங்களுக்கான யோசனை அதுவே. இதை தாரக மந்திரமாக நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் சிறந்த உயர்வு ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்பு உண்டு. சங்கரன்கோயில் போயிட்டு வாங்க. திருநாகேஸ்வரம், கீழப்பெரும்பள்ளம் போன்ற ஊர்களுக்கு போய் அங்குள்ள ஈசனையும் அம்பிகையும் வணங்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய ராகு கேதுவை பிரீதி பண்ணிட்டு வர எல்லா நலன்களும் வளங்களும் உங்களுக்கு இனிதே வந்து சேரும். சரியா?